சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவலச்சட்டையில் ஒரு டாப் குவாலிட்டியில் இப்படித்தான் ஒரு மாடு இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு நல்லா பஞ்சாப் மாடல் ஒரு செவலச்சட்டையில் மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. நல்லா உருவத்தில் நல்லா பிரம்மாண்டமான உருவங்க. நல்லா சைஸில் நல்லா பெரிய சைஸில் ஓவர் சைஸில் கறவையும் அதிக கறவை திறன் இருக்கணும், அழகு லட்சணத்துலேயும் இருக்கணும். ஒரு 100 மாட்டுக்குள்ளே கட்டினாலும் ஒரு மாடு தனியாக வெளியே எடுத்து கொடுக்கணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிறந்த மாடுங்க. இந்த மாடு எண்ணிக்கையில் நம்மளுக்கு கிராமத்தில் வருஷத்துக்கு 1 2 தான் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிக கறவை திறனில் அழகு லட்சணத்தில் தெளிவான மாடுங்க. நிறையா நண்பர்கள் நம்ம கூட கேட்குற செவலச்சட்டையில் மாடு வேணும்னு அதிகமாக கேட்குறாங்க. ஒரு செவலச்சட்டையில் ஒரு மாடு இப்படித்தான் இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு நல்லா மேப்பு மேனியில் வளர்ப்பில் ஒரு சிறந்த மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு ரெண்டாவது ஈத்துக்கு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. மாடு கன்று போடுறக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு மடி எடுத்துக்குன்னு 15 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு நல்லா இருக்கிற காட்டிலுமே 2 மடங்கு 3 மடங்கு நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 19 லிட்டர் கறவை திறன் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாவது கன்றுக்கு ஒரு 20 லிட்டர் தாண்டி கறக்குங்க. ஒரு மாடு பெரிய மாடு வாங்குறீங்க, அந்த மாடு ஒரு பாலின் அடிப்படையில் மட்டும் விற்காதுங்க. கண்டிப்பாக அந்த மாடு ஒரு அழகு லட்சணத்தில் இருக்கணுங்க, நல்லா வெயிட்டில் இருக்கணுங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க இந்த மாடை பொறுத்த வரைக்கும். மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மேப்பு, ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படித்தான் வளர்க்கணும்னு சொல்கிற அளவுக்கு நல்லா வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த காம்பு காம்பு கேப் எப்படின்னு பாருங்கள். மாடு பேக் வெயிட் பாருங்கள், எல்லா மாடும் பேக் வெயிட் வராதுங்க. இந்த அளவுக்கு திண்டு கட்டின அளவுக்கு பேக் வெயிட் இருக்கணுங்க. ஒரு ஆள் மேலே ஏறி படுத்தாலும் நல்லா திண்டு கட்டின மாதிரி மேலே இருக்கணுங்க. அந்த மாடு வெயிட் மாடுங்க. எல்லா மாடும் பேக் வெயிட் இருக்காது, எல்லா மாடும் வெயிட்டில் வராதுங்க. ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படித்தான் ஒரு மாடு செவலச்சட்டையில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாட்டில் எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு கறவையெல்லாம் ஒரு 20 லிட்டர் கறவை தாண்டி அசால்ட்டாக கறக்குங்க. இந்த மாட்டை பற்றி நம்ம எதையுமே சொல்ல தேவையில்லைங்க. நீ வீடியோவில் பார்த்தா ஒரு 2000 பேர் பார்க்குறான்னா அந்த மாடு எல்லாருமே அந்த 2000 பேருக்கு வாங்கணும்னு ஆசையை தோன்ற அளவுக்கு நல்லா அழகு லட்சணத்துலேங்க. ஒரு செவலச்சட்டை மாடு வாங்கி வளர்த்தோனும், ஒரு மாடு அது மொட்டையில் தெளிவான மாடாக வாங்கி வளர்த்தோன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. மாடு அப்படி ஒரு சோபுங்க, அப்படி ஒரு அழகில் நல்லா கைகால் ஊக்கத்தில் நல்லா மேப்பு மேனியில் நல்லா பிரம்மாண்டமான மாடுங்க. இந்த மாடு யாருக்கு வாங்கணும்னு அதிர்ஷ்டம் இருக்குதோ கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இந்த மாடுக்கு ரொம்ப ரொம்ப டிமாண்ட் இருக்குங்க. மாடு தேவைப்படுறவங்க உடனடியாக நீங்கள் விலையை பேசி செட்டில்மெண்ட் பண்ணி மாடு எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த மாடுங்க. நீங்கள் விலை பேசிட்டு நாளைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னா கண்டிப்பாக மாடு இருக்காதுங்க. நான் வீடியோ போடுறோம்னா கண்டிப்பாக இந்த மாடு ஒரு 5 to 6 ஹவருக்குள்ளே இந்த மாடை விற்கக்கூடிய மாடுங்க. உங்களுக்கு யாருக்கும் அந்த மாடு மனசுக்கு பிடிச்சிருக்குதோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க.
அதுவும் ஒரு செவலச்சட்டையில் அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டின்னு வந்துக்குங்க, நல்லா டார்க் ரெட்டுங்க. இந்த மாட்டை பற்றி நம்ம எதையுமே வர்ணிக்க தேவையில்லைங்க. வீடியோவே படமே கதை சொல்லுங்கள். அந்தளவுக்கு மாடு தெளிவான மாடுங்க. இந்த மாடுக்கு ரொம்ப ரொம்ப டிமாண்ட் இருக்குங்க. யார் மாடு பிடிச்சிக்குதோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மற்ற விலை மற்ற என்ன விவரங்கள் ஆனாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.